இன்னைக்கு மகா sankata hara chathurthi. விநாயகருடைய 16 பெயர்களையும் அதனோட பொருளையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சுகர் - அழகிய முகம் கொண்டவர். ஏகதந்தர் - ஒற்றை தந்தம் கொண்டவர். கபிலர் - பழுப்பு நிறமானவர். கஜகர்ணர் - யானை காது கொண்டவர். லம்போதரர் - பெரிய வயிறு உடையவர். விகடன் - புத்தி கூர்மை மிக்கவர். விக்னராஜர் - தடைகளை அகற்றுபவர் அல்லது அழிப்பவர். விநாயகர் - மேலான தலைவர். துமகேது - அசுரன் தாமோதரனை வென்றவர். கணாத்யட்சர் - பூதகணங்களுக்கு எல்லாம் தலைவர். பாலச்சந்திரர் - பிறை சந்திரனை சூடியவர். கஜானனர் - யானை முகம் கொண்டவர். வக்ரதுண்டர் - வளைந்த துதிக்கை கொண்டவர். சூர்பகர்ணர் - முறம் போன்ற காது கொண்டவர். ஹேரம்பர் - ஐந்து முகங்களை கொண்டவர். ஸ்கந்த பூர்வஜர் - கந்தன் என்னும் முருகனுக்கு முன் பிறந்தவர்.